modi அரசு குறித்து சன் நியூஸ், கலைஞர் டிவி வெளியிட்ட பேக் நியூஸ். மகளிர் அணியை இறக்கிவிட்டு திமுக செய்த காரியம், டெல்லிக்கு பறந்த அதிர்ச்சி வீடியோ, வரிந்து கட்டி களமிறங்கிய annamalai. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுக அரசானது மத்திய பாஜக அரசுக்கு எதிராக பொய்யான செய்திகளை பரப்புவதை மட்டுமே தங்களது அரசியலாக செய்து வருகிறார்கள். அதிலும் தற்போது அவர்களுக்கு மும்மொழி கல்விக் கொள்கை திட்டம் கிடைத்திருக்கிறது. இந்த மும்மொழி கல்விக் கொள்கை திட்டம் என்றால் என்ன என்பதை இங்குள்ள மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காகவே தாங்கள் முந்திக் கொண்டு பொய்யான பிரச்சாரத்தை தமிழ்நாடு முழுக்க முடுக்கிவிட்டுள்ளார்கள். இதற்காக mk.stalin, Udhayanidhi தொடங்கி திமுகவின் அத்தனை அமைச்சர்களும் தமிழ்நாடு முழுக்க பொய் பிரச்சாரங்களை கட்டவிழ்த்து விட்டு வருகிறார்கள். அதாவது மும்மொழி கல்விக் கொள்கை திட்டம் என்பது ஹிந்தியை திணிக்கும் முயற்சியாகும். அதிலும் மாணவர்கள் படிக்கும் பள்ளிக்கூடங்களிலிருந்தே தற்போது ஹிந்தி திணிப்பை பாஜக அரசு தீவிரமாக செய்ய திட்டமிடுகிறது என்று ஒரு பொய் பிரச்சாரத்தை அதிரடியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் தமிழக பாஜக தலைவர் annamalai உள்ளிட்ட பாஜக தலைவர்கள் தமிழ்நாட்டில் மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தின் மூலம் ஹிந்தி மொழியை பாஜக திணிக்கவில்லை, தமிழ் மொழியான தாய்மொழிக்கு முதலிடம், அதன் பிறகு ஆங்கிலம், மூன்றாவதாக ஹிந்தி மட்டுமல்லாமல் வேறு தாங்கள் விரும்பும் எந்த மொழியையும் மாணவர்கள் பயிலலாம் என்றுதான் பாஜக அரசு சொல்கிறது. ஆனால் இவர்களோ மூன்றாவது மொழியாக ஹிந்தியை மட்டுமே படிக்க வேண்டும் என்று பாஜக சொல்வதாக பொய்யான செய்தியை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்று annamalai இது குறித்து மீடியாக்கள் மூலம் தொடர்ந்து தெளிவுபடுத்திக் கொண்டு வருகிறார். இந்த நிலையில்தான் சென்னையில் உள்ள சில இடங்களில் பாஜகவின் ஹிந்தி திணிப்புக்கு தாங்கள் எதிர்ப்பு தெரிவிப்பது போன்று பெண்கள் நூற்றுக்கணக்கில் ஒன்று கூடி மத்திய அரசின் ஹிந்தி திணிப்பை விரட்டியடிப்போம் என்று தெருக்களில் பெரிய அளவில் கோலம் போட்டு தங்களது எதிர்ப்பை பதிவு செய்து கொண்டு வருகிறார்கள். திமுகவின் சன் நியூஸ் மற்றும் கலைஞர் டிவி போன்ற சேனல்கள் இந்த செய்தியை வெளியிட்டு வருகிறார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டில் பெண்கள் மத்தியில் பாஜகவுக்கு எதிர்ப்பு அதிகரித்து விட்டது என்பது போன்று கடந்த சில தினங்களாக இந்த செய்தியை சம்பந்தப்பட்ட திமுக சேனல்கள் திரும்ப திரும்ப வெளியிட்டு வருகிறார்கள். இன்னொரு பக்கம் சோசியல் மீடியாவிலும் வைரலாக்கி வருகிறார்கள். இந்த செய்தி தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் கவனத்திற்கு வந்ததை அடுத்து மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்திற்கு எதிராக பெண்கள் கோலம் போட்டு தங்களது எதிர்ப்பை பதிவு செய்ததாக வெளியான பகுதிகளுக்கு பாஜக புள்ளிகளை அனுப்பி விசாரித்திருக்கிறார். அப்போதுதான் கோலம் போட்டு போராட்டம் நடத்திய அந்த பெண்கள் சாதாரண இல்லத்தரசிகள் அல்ல, திமுகவின் மகளிர் அணியினர் என்பது தெரிய வந்துள்ளது. இப்படி பாஜகவின் மும்மொழி கல்விக் கொள்கைக்கு தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக எதிர்ப்பு தெரிவித்தார்கள் என்பது போன்ற செய்தி வெளியிட்டதன் பின்னணியில் திமுகவின் மகளிர் அணியினரே இருந்துள்ளார்கள் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. இன்னொரு பக்கம் மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்துக்கு தமிழ்நாட்டில் பொதுமக்கள் மத்தியில் பெருத்த ஆதரவு கிடைத்து வருகிறது. பெரும்பாலான மக்கள் அரசு பள்ளிகளில் ஹிந்தி பாடத்திட்டம் இல்லாததால் தங்கள் பிள்ளைகளை தனியார் பள்ளிகளில் படிக்க வைத்து வருவதாக கூறுகிறார்கள். இதுவே அரசு பள்ளிகளில் இருந்தால் வறுமை கோட்டுக்கு கீழுள்ள மாணவர்களுக்கு பெரிய பயனாக இருக்கும். ஹிந்தி படித்தால் எதிர்காலத்தில் வட இந்தியாவில் வேலை கிடைத்தாலும் சென்று விடலாம், மொழி பிரச்சனை இருக்காது. அதனால் தனியார் பள்ளிகளைப் போலவே அரசு பள்ளிகளிலும் ஹிந்தி பாடத்திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று தங்களது கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். ஆனால் இப்படி பொதுமக்கள் மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்திற்கு வரவேற்பு தெரிவித்து வரும் நிலையில் அதை மடைமாற்றும் முயற்சியாக தமிழ்நாட்டில் உள்ள பெண்களே இதை எதிர்ப்பது போன்று பொய் பிரச்சாரம் செய்து வருவது குறித்த ஆதாரங்களை பாஜக தலைவர் annamalai டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறார். ஏற்கனவே பாஜக குறித்தும் பிரதமர் மோடி குறித்தும் தொடர்ந்து உண்மைக்கு புறம்பான அவதூறு செய்திகளை சன் நியூஸ், கலைஞர் டிவி உள்ளிட்ட பல திமுகவின் கைகூலி ஊடகங்கள் திட்டமிட்டு வதந்தி பரப்பி வரும் நிலையில் தற்போது இந்த மும்மொழி கல்விக் கொள்கை விவகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு தொடர்ந்து இவர்கள் ஃபேக் நியூஸ் பரப்பி கொண்டு வருகிறார்கள். அதன் காரணமாகவே இந்த விவகாரத்தில் பிரதமர் மோடியை தவறாக சித்தரித்து கார்ட்டூன் வெளியிட்ட ஆனந்த விகடன் இணையதளத்தை முடக்கியது போன்று சன் நியூஸ் மற்றும் கலைஞர் டிவி போன்ற தொலைக்காட்சியையும் முடக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அவதூறு பரப்பிய அத்தனை ஆதாரங்களையும் டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறார் annamalai. அதன் காரணமாகவே இந்த விவகாரத்தில் திமுகவுக்கு எதிராக அடுத்தபடியாக டெல்லி மேலிடம் அதிரடியான நடவடிக்கையில் ஈடுபடுவார்கள் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக அவதூறு பரப்பும் இதுபோன்ற திமுகவின் ஊடகங்களை அடுத்தடுத்து முடக்கினால் மட்டுமே தமிழ்நாட்டில் மோடி அரசுக்கு எதிராக பொய் செய்தி பரப்புவதை தடுத்து நிறுத்த முடியும். அதனால் மத்திய அரசு இந்த விவகாரத்தில் தாமதம் செய்யாமல் அதிரடி நடவடிக்கையில் இறங்க வேண்டும் என்று தமிழக பாஜக சார்பில் annamalai மட்டுமின்றி பல தலைவர்களும் டெல்லிக்கு கோரிக்கை வைத்து வருகிறார்கள். மேலும் ஏற்கனவே மத்திய அரசு தாங்கள் கேட்ட நிதியை தரவில்லை என்று உங்கள் அப்பன் வீட்டு பணத்தையா கேட்கிறோம், தமிழ்நாட்டு மக்களின் வரி பணத்தை தானே கேட்கிறோம் என்று பொதுவெளியில் மத்திய அரசை மிக மோசமாக பேசியிருந்த udhayanithi stalin தற்போது மீண்டும் அதே போன்று நேற்று ஒரு மேடையில் பேசியுள்ளார். அதாவது ஏற்கனவே நாம் மத்திய அரசை பார்த்து கேட்டதுதான், அதை இப்போதும் கேட்கிறேன். எங்களுக்கு தர வேண்டிய வரி பணத்தை மரியாதையாக கொடுத்து விடுங்கள். நாங்கள் ஒன்றும் உங்கள் அப்பன் வீட்டு பணத்தை கேட்கவில்லை, எங்களுடைய நியாயமான வரி பணத்தை தான் கேட்கிறோம் என்று பேசியுள்ளார் udhayanithi stalin. இப்படி திமுகவின் பல புள்ளிகளும் மத்திய அரசை மிரட்டும் தொனியில் பேச தொடங்கியிருப்பதால் இதற்கு உடனடியாக ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காகவே அத்தனை ஆதாரங்களையும் டெல்லிக்கு அனுப்பி உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு அவசர கோரிக்கை வைத்துள்ளாராம் தமிழக பாஜக தலைவர் annamalai. அதனால் அடுத்தடுத்து திமுகவுக்கு பல அதிர்ச்சி வைத்தியங்களை டெல்லி பாஜக கொடுக்கும் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, டெல்லி முதல்வராகும் rekha gupta, பாஜக அறிவிப்பு. டெல்லியில் சமீபத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அங்கு இரண்டு முறை தொடர்ச்சியாக ஆட்சி செய்து வந்த அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஆம் ஆத்மி கட்சியை வீழ்த்தி பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றது. அங்கு மொத்தமுள்ள எழுபது தொகுதிகளில் நாற்பத்தி எட்டு இடங்களை பாஜக கைப்பற்றியிருக்கிறது. அதோடு காங்கிரஸ் கட்சி அங்கு ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாமல் அறுபத்தி ஏழு தொகுதிகளில் டெபாசிட் இழந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் பாஜகவை பொறுத்தவரை தங்களது முதலமைச்சர் வேட்பாளரை அறிவிக்காமல் தேர்தலை சந்தித்தார்கள். இந்த நிலையில் டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவாலை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற பாஜக வேட்பாளர் பர்வேஷ் சாஹிப் சிங் வர்மா என்பவரை தான் முதல்வராக நியமிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பாஜக சட்டமன்ற கட்சி கூட்டம் நேற்று நடைபெற்ற நிலையில் டெல்லியில் சாலிமர் பாக் என்கிற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற rekha gupta என்பவரை டெல்லி முதலமைச்சராக பாஜக தேர்வு செய்திருக்கிறது. ஐம்பத்தி ஓரு வயதாகும் இந்த rekha gupta அடிமட்ட தொண்டராக பாஜகவில் தனது அரசியலை தொடங்கியவர். அதோடு பாஜகவின் தேசிய செயற்குழு உறுப்பினராகவும் இருந்த இவர் டெல்லி பாஜகவின் பொதுச் செயலாளராகவும் இருந்துள்ளார். இவர் டெல்லி முதலமைச்சராக பதவியேற்கும் விழா இன்று மதியம் டெல்லியில் உள்ள ராம்லீலா மைதானத்தில் நடைபெறுகிறது. மேலும் இந்தியாவின் ஜனாதிபதியாக திரௌபதி முர்முவை தேர்வு செய்த பாஜக பல மாநிலங்களில் பெண்களை கவர்னராக்கி இருக்கிறது. அந்த வகையில் தற்போது தாங்கள் வெற்றி பெற்ற டெல்லி மாநிலத்தில் rekha gupta என்கிற பெண்ணை முதலமைச்சராக்கி இருக்கிறார்கள். இப்படி பாரதிய ஜனதா கட்சி பெண் தலைவர்களுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுப்பது அரசியல் வட்டாரங்களில் கவனம் பெற்று வருகிறது. மேலும் கடந்த ஆம் ஆத்மி ஆட்சி காலத்தில் டெல்லியில் தெருவுக்கு தெரு மதுபான கடைகளை திறந்துவிட்ட நிலையில் பாஜக ஆட்சியில் மதுபானத்திற்கு முடிவு கட்டிவிட்டு புதிய நலத்திட்டங்களை கொண்டு வந்து டெல்லி மாநிலத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல பாஜக திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதன் காரணமாகவே அரவிந்த் கெஜ்ரிவால் ஆட்சி காலத்தில் அடித்தளம் போடப்பட்ட பல திட்டங்களை ஓரங்கட்டிவிட்டு முழுக்க முழுக்க புதுமையான திட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வரப்போகிறார்களாம். rekha gupta டெல்லி முதல்வராக பதவியேற்றதும் இதுகுறித்த அறிவிப்புகள் அடுத்தடுத்து வெளியாக உள்ளதாம்.
நண்பர்களே, மோடி அரசின் மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்துக்கு எதிராக திமுகவினர் மகளிர் அணியை இறக்கிவிட்டு நடத்திய ஆர்ப்பாட்டம், சன் நியூஸ், கலைஞர் டிவி போன்ற சேனல்கள் பாஜகவுக்கு எதிராக வெளியிட்ட ஃபேக் நியூஸ் மற்றும் மு க ஸ்டாலின் மற்றும் உதயநிதியின் அடாவடித்தனமான பேச்சு குறித்த வீடியோக்களை தமிழக பாஜக தலைவர் annamalai டெல்லிக்கு அனுப்பியிருப்பது குறித்த எங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.